2 நாளில் சென்னையை உலுக்கிய 3 கத்திக்குத்து, ரிப்போர்ட் அனுப்புங்க என போலீசிடம் கண்கள் சிவந்துள்ளார் ஸ்டாலின். சென்னையில் கடந்த 48 மணி நேரத்தில் 3 மாபெரும் கத்திக்குத்து சம்பவங்கள் நடந்துள்ளன. இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருணிடம் முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை கேட்டு உள்ளாராம். சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த புற்றுநோய்த்துறை மருத்துவர் பாலாஜி கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குத்திவிட்டு தப்பி ஓட முயன்ற 25 வயது இளைஞரை மடக்கி பிடித்து போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பலத்த காயங்களுடன் மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் விக்னேஷ் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் திரு பாலாஜி அவர்களை நோயாளியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இக்கொடுஞ்செயலில் ஈடுபட்ட நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். சென்னையில் கடந்த 48 மணி நேரத்தில் 3 மாபெரும் கத்திக்குத்து சம்பவங்கள் நடந்துள்ளன. முன்னதாக நேற்று முதல் நாள் இரவு திருவிக்கா நகரில் இதே போன்ற சம்பவம் நடந்தது. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தனசேகர் என்பவர் கத்தியால் குத்தப்பட்டார். முன்பகை காரணமாக 5 பேர் கொண்ட கும்பல் சராமரியாக அவரை குத்தியுள்ளது. அதே போல சென்னை திருவொற்றியூரில் காய்கறி கடை நடத்தி வந்த பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தடுக்க முயன்ற கணவரும் தலையில் சராமரி வெட்டு விழுந்துள்ளது. வெட்டிவிட்டு தப்பியோடிய நபரை பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை திருவொற்றியூர் சன்னதி தெருவை சேர்ந்தவர் மாரி. இவருக்கு வயது 55. இவரது மனைவி கௌரி, இவருக்கு வயது 50. இவர்கள் இருவரும் அதேபோல் பகுதியில் சாலைகளில் காய்கறி கடைகள் விற்பனை செய்து கடை நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் மாலை இவர்களது கடைக்கு வந்த நபர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கணவன் மனைவி இருவரையும் சராமரியாக வெட்டியுள்ளார். இந்த சம்பவங்கள் சென்னை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இப்படி சென்னையில் கடந்த 48 மணி நேரத்தில் 3 மாபெரும் கத்திக்குத்து சம்பவங்கள் நடந்துள்ளன. இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருணிடம் முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை கேட்டு உள்ளாராம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.